எங்க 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 மத்தளக்கார மூர்த்தி மாமா.
ஏமா
என்ன பூதி மாமனா?
ஏய் ஆ மாமான்றா.
குழந்தா மாமா எப்போ வந்தீங்க?
வாமா வாமா, வெள்ளையம்மா இப்பதானே வந்தேன்.
ஏங்க இந்த ஊரான ஊருக்குள்ள என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சுலி குழந்தா மாமா.
ஆ ஆ
இந்த இந்த ரவுண்டில் மட்டும் அறுத்து போட்டா ஒரு பருத்தி மக்கரியே நம்போம்.
ஓய் ஏங்க
ஒரே குஞ்சு கூட இல்லைங்கிறா பாரு.
ஓய்
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு இல்லையா?
ஆளா அண்ணாய் இல்ல குஞ்சு கேக்குறா.
ஓய்
என்னண்ணா
ஓய் ஓய் நீ பேசாம படு தூங்கினா போதும்.
ஆ
ஆ சொல்லு, யாருக்கிட்டனா போறது?
குஞ்சா கேட்ட? ஏமா பேசுறதுக்கு ஆளு தானே?
என்கிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்லையே. ஆமாண்ணா ஆமா.
அவரு பெரிய ஆளு.
யாரு இருக்கிறாங்க? ஐயோ யாரு இருக்கிறாங்க? ஏங்க சொல்லுங்க சீக்கிரம்.
சாதாரண இருளா, உனக்கு என்னால அவசரம்?
ஐயோ கொண்டு சொல்லுங்க.
ஓய் டீயா என்ன குடிச்சு விட்ட டீ? சாதாரணப்பட்டவர் கிடையாது அவர், இங்கெல்லாம் கிடையாதுமா, வெளிக்காட்டுல இருந்து பிடிச்சிட்டு வந்துக்கிறேன்.
ஆ சரிங்க. இவரையா? ஏன்னா வெளிக்காட்டுல இருந்து பிடிச்சாரு எப்படி இருப்பாரு?
வெளிநாடு வெளிநாடு வெளிநாட்டுல இருந்து பிடிச்சி வந்துக்கிறேன்.
சரி. ஆ ஆ பிசினஸ் மேனா?
சாதாரணப்பட்டவர் கிடையாது, பெரிய பிசினஸ் மேன்.
பிசினஸ் மேனா?
பிசினஸ் மேன், அது மேக்னெட் பிசினஸ் மேன்.
சரி. மேக்னட்டா?
ஏ
டேய் டேய்
சரிங்க.
ஓய் ஏத்திர ஏத்திரம் இருப்ப, கவலைப்படாத.
ஏய் ஏய்
ஏங்க சீக்கிரமா சொல்லுங்க.
இருல சொல்றேன், பெரிய பிசினஸ் மேனு.
சரிங்க.
அப்படியே பஸ் ஸ்டாண்ட் பக்கமெல்லாம்
டேய் டேய்
பச்சா
ஆ ஏத்திர ஏத்திர பொறுமையாரு. பஸ் ஸ்டாண்ட் என்ன பக்கமெல்லாம் இல்லம்மா, காலுக்கு ஒரு ஊம்பு.
பிச்சை எடுப்பாருங்களா? அட அவருமா?
ஆ ரூமுமா.
சரி சரி, அதனால தான் இப்படி ஆகி போயிட்டாரா?
ஆமா ஆமா, ஆளுக்கு ஒரு ரூம்பு.
சரி. ரூபு
டேய் டேய் யாத்ரா யாத்ரா உங்களாக யாத்ரா.
ஓய் ஏத்திரம் பாருப்ப ஓயல வாக்கவா.
டேய் பெருமையா சொல்றத யாத்ரா சொல்லு.
ஏங்க கேளுங்க.
அட இருமா, அவர் பெரியாருமா, அவ பெருமையா சொல்ற பாரு.
பெருமையா
அப்படியே இப்ப ஏத்துற ஏத்துற அப்படியே புள்ள கட்டி பிடிச்சிட்டு வரணும்.
டேய் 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 டேய்
ஓய் ஏத்திரம் பாடுறா. அம்மா அப்படியே ஆளுக்கு ஒரு ரூம் தானே.
ஆ
அவரை பாக்கணும்னா அதிகமான செலவாகுது.
ஆ எவ்வளோ?
எவ்வளவு எவ்வளவு கொண்டு போலாம் நினைக்க.
டேய் டேய்
ஓய் ஏத்தண்டா இருறா,
என்ன இப்படியே தான் பே இப்படியே தான் பேசுவியா? இப்படியே தான் பேசுவியா?
இருமா, அவரு பெரிய ஆளுமா, எவ்வளவு நீ கொண்டு போலாம்னு நினைக்கிற?
சரி, ஒரு ஆயிரம்.
ஆ அதை விட கம்மி.
டேய்
ஓய் நீ குழாய மூடுறா ஏத்துறண்டா.
ஏன்னா ஒரு ஐநூறு.
ஆ அதை விட கம்மி.
ஏன்னா ஒரு ஒன்னாயிரம் ரூபா.
ஆ அதோட கொஞ்சம் மேல.
ஒரு அஞ்சு ரூபா.
ஆ அஞ்சு ரூபா கொண்டு போனீங்கன்னா அவரை பார்க்கலாம்.
சரி.
டேய் பையா யாத்ரா யாத்ரா புல்லா யாத்ரா.
ஓய் இருறா இருறா, அட இருமா
என்னடா ஆச்சு?
டேய்
ஏர்வாடி பாண்டி
நெப்போட்டம் புண்டையாட்டம்.
இருறா ஏத்துறா கொள்ளாதடா. ஆனா அவரை பார்க்கணும்னா
அவர் ஏத்தி ஏத்தாண்டா இந்த லெவலுக்கு.
இழைச்சி போயிட்டாருமா. ஆனா அவரை பார்க்கணும்னா கீ கீ வரிசையில தான் போகணும்.
சரி, கீ வரிசையிலையா?
ஆனா ஒருத்தங்க உள்ள போயிட்டு வந்தா தான் ஒன்னொருத்தங்க உள்ள போக முடியும்.
ஏனா அப்படி என்ன வேலை?
ஓய் என்ன வேணும்னு கேக்குற? அவரு தான் கக்கூசு கழுவுறவரு.
அதுக்கு அவ்வளவு பெருமையை சொல்லிட்டு இருந்த.
அவன் தான் இருந்தான்.
ஏய் கேன புண்டை.
ஏன்டா இதையா பெருமையா ஏத்திட்டு இருந்த?
நீ தானே ஏத்துற ஏத்துறன்னு.
ஏங்க நீ யாருமே வேண்டாம், நானே போய் அந்த பாக்குறேன்.
ஆமா.
ஆ பாரு பாராயா.
அண்ணா,
ஏமா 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 என்னமாச்சி? ஏமா
இந்த மானன் அதே பையன்
ஆ என்ன பண்ணா?
இப்படி உடம்பு ஆகி போச்சே, இப்படி வந்து ஒரு இடி இடிக்கிறானே, நான் கூட தாங்கிக்குவேன்.
ஆ என்ன என்னமாச்சி? எதுல மாட்டிச்சான்? ஆ
இவன் பொட்டுன்னு போயிட்டானா நாளைக்கு யாருக்கு கோமாளி போடுவாங்க?
அதுதானே. ஏமா என்னமாச்சி?
ஏன்னா அவனுக்கு தானே டீப்பு நோவு வந்த வேகம் ஒரே யாரா ஏறுறான்.
ஓய் யூபுனோவா யாரானா கண்டார ஒளி பையன். டேய்
ஏய் யாரா? ஏய் என்னடா? ஏய் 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 இருடா டேய்.
ஏடா டேய்
இருடா இருடா, என்னடா உனக்கு பிரச்சனை? கேன புண்டையாடம்.
ஏன்டா டேய்
மொல்ல மாதிரி இப்பதான் ரெண்டு வருஷம் கழிச்சு இப்பதான் சும்மா செஞ்சு போடுறாங்க.
ஏன்டா டேய் பிள்ளைய பேச்சுன்னு அனுப்பிவிட்டா ஏடா போய் ஒரே ஏறி ஏறுறியாமா?
ஓய் ஏறன் ஏடா நெப்பு கட்ட கூதியாட்டம் அவன் வந்து ஏறினா நீ கேன புண்டை கேட்க மாட்டா.
ஆ
அவன் தான் வந்து ஏறினா உன் அந்த சாதி புண்டாயிரம்
டேய் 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 பொறுமையாடா பொறுமையாடா டேய் அப்பா.
எனக்கு கேட்டியா?
ஏம்மா நீ தாம்மா கொஞ்சம் பார்த்து போகணும்.
ஏனா
ஆளு கொஞ்சம் பெரிய ஆளுமா.
பொம்பளை கொஞ்சம் ஏய் காண புண்டையாட்டம் பொம்பளைக்கு அடக்கு சரக்க கூடாது.
டேய் ஆ
பைகார புண்டையா நீ
ஏடா அதே ஜாக்கில இத்தனை புண்டை எத்தனை புண்டனா டேய்.
வாயா அந்த சாதி புண்டையில
ஏங்க
ஓய் ஓய்
கோமாளி மாமா, கோமாளி மாமா, என்ன மாமா புட்ட புட்டனே பேசுற?
ஓய் ஓய் ஏய் நீ ஐம்பதாயிரம் சொல்லி முடியாத அப்ப.
அறுத்து போட்டா ஒரு ஆட்டம் ஆக மாட்டேங்குது.
ஏங்க மாமா, ஆனா இருபது இருபத்தஞ்சு வருஷமா அவரோட கோமாளியா ஆடினாரு.
ஆ சரி சரி.
என்னைக்கு இவரு பவானி போய் அந்த வண்டியில வச்சுக்கிட்டு போனாரு.
அட பவானி
ஏங்க வா வாடாங்க கேன புண்டாங்க வாடா. உன்னை நான் டேய் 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 மேல அடிப்பேன் மேல அடிப்பேன்.
டேய் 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 டேய்
உன்னை நாயங்காகிறதுக்கு வர சொன்னேன். டேய் உன்னை நாயங்காகிறதுக்கு வர சொன்னேன்.
டேய் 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 டேய்.
ஏய் நான் ஏய் ஏய் ஏய்
ஏங்க நான் அந்த விஷயத்தை வெளியே சொல்ல மாட்டேன்.
வண்டியில வச்சுட்டு போனது ஆறு கண்டவனா ஆத்தவன பெருமையா சொல்லிக்கிற.
சண்டாள பாவி.
ஓய் அது இருபது வருஷத்துக்கு முன்ன.
தொண்ணூத்தி ரெண்டுல
அண்ணா இப்படி வள வளனும் செலி செல்லணும் தக்காளி பழமாட்டம் வெள்ளரி பிஞ்சாட்டம்
ஓய் மேல வரலாம். சரி சரி. ஆ ஆ ஆ
ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி எயிட் வந்த மாதிரி இருக்கிறிய. உன் பேர் என்ன?
என் பேரு
நல்லா கோலு கோலுன்னு இருந்த இப்படி ஆகி போயிட்டு திருப்பி இப்படி போயிட்டீங்கன்னா நான் யாரை பாப்பேன்?
ஓய் ஐம்பது கிலோ தின்னாலும் யாராவது தின்ன மாட்டோம்.
உன் பேரு தான் என்ன?
என் பேரு கரண்டி.
கரண்டியா? போற காட்டுல எல்லாம் அப்படித்தான் கூப்பிடுவாங்களா? கரண்டின்னா நானும் அப்படிதான் கூப்பிட்டுமா? கரண்டி
கரண்டி
உன்னை எப்படி கூப்பிடுறது?
அப்படியே கூப்பிடுவாங்க.
ஆ சரிங்க.
அந்த பேர் வேண்டாம் நமக்கு. ஆ என் பேர் கிட்டு.
கிட்டா? நானும் அப்படிதான் கூப்பிடுமா? கிட்டு.
ஆ கிக்கு அப்படியே கூப்பிடுவாங்க.
முன்ன எப்படி?
நான் மேட்டு காட்டால் கொட்டை கொடைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
அட மேட்டுக்காட்டுல.
ஆ நீ வீட்டில் இருக்கிற எப்படி கூப்பிடுவ?
சரி. ஓ கிட்டி, ஓ கிட்டம்மா,
ம்
முன்ன எப்படி கூப்பிடுறது?
நாங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்.
சரி, ரெண்டு பேரு.
ஆ ஆமாம். எங்கள் அக்கா பேர் பட்டு, என் பேர் கிட்டு.
பட்டு.
நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க.
ஆ சரிங்க.
நானும் எங்கள் அக்காலும் மேட்டுக்காட்டுக்கு கொட்டைக்காடைக்கு போயிருந்தோம்.
கொட்டக்காடிக்க.
நானும் எங்கள் அக்காலும் மேட்டுக்காட்டுக்கு கொட்டைக்காடைக்கு போயிருந்தோம்.
சரி சரி.
கொட்டைக்காடைக்கு போன சமயத்தில் எங்கள் அக்கா வீட்டுக்காரரு வண்டிக்கு போன மச்சான் திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டார்.
ஆ ஆ உங்ககிட்ட சொல்லாம.
ஆ வண்டிக்கு போனால் ஆறு மாதம், வீட்டுக்கு வந்தால் ஆறு மாதம்.
சரி. ஆ ஆறு மாசம்.
அவர் போனால் வர மாட்டார், வந்தால் போக மாட்டார்.
சரி. போக மாட்டாரு.
அப்படி திடீர்னு வண்டிக்கு போன மச்சான் வீட்டுக்கு வந்துட்டார்.
சரி.
எங்கள் அம்மா வீட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ
ஆ காட்டில் இருக்கிறவங்களை கூப்பிடணும்ல.
எப்படி?
ஆ ஏ கிட்டு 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 கிட்டு
ஓ
வண்டிக்கு போன மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாரு. உங்க உக்கால கூப்பிடு ஓகிட்டு.
மானகட்ட நாய் இருப்பேன். அப்படியே கூப்பிடுச்சு.
யா ஓ கிட்டு அவசரத்தில் எங்கள் அம்மாளுக்கு வாயுவாதி பிடிச்சி அதை வேற பெருமையாக பேசிக்கிட்டு திரியுறீங்க.
எப்படி கூப்பிடுச்சு? அப்படி சொல்லு.
கடத்துட்டு போது விடு மாமா.
மாமா மாமா.
ஆய்
ஏங்க முதல்ல பெண்களை கண்டா பாட்டல்ல விடுவீங்களே, இப்ப ஏன் கொஞ்சம் ஒரு ஆறு மாசமா விடுறதில்ல?
ஏய் ஆ கண்ணே அப்பெல்லாம் இப்போ ரவுண்டு இருந்துச்சு, பாட்டில் விட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் பெருசாகி போச்சு, பாட்டில் போத மாட்டேங்குது.
ஏ பாடுவாயா?
இல்லை தோல்வாய்
ஏடா பெலாகா முறைய பெண்களை கண்டா ரசிப்பு தன்மை.
நல்லா
எங்க அழகான பாடல்.
பாடு. ம் என் அடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எங்கெங்கி குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
சரி,
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி. எங்க ஊரு
நீங்க வாய திறக்கவே வேண்டாம் அண்ணா, நீங்க வாய திறக்காதீங்க. ஆமாம்மா. அப்படி இருந்த பதிலும் சீராக அமைந்திருக்கும் ஒரு புண்ணியமான ராஜசபை.
சரி சரி.
ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய் குலங்களும் பெரியோர்களும் சிறியோர்களும் அனைவற்ற பேர்களும் கடல் அலை போல் சூழ்ந்து காட்சியளிக்கிறாங்க.
அப்பமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் சரி. ஆ கண்டிப்பாக.
எனக்கு அன்பளிப்பளி தனித்து நல்ல உலகணும்.
ஆ சரி.
பட்டி பெருகி பால்பான பொங்கி, குட்டி பெருகி குடபால் கறந்து, ஏறு போன பக்கமெல்லாம் போர் போரா விளைஞ்சி, இந்த பச்சையம்மன் சன்னதி கோபுரம் நாளுக்கு நாள் எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அது போல என் குடி வளர வேண்டும்.
ஆ ஆமா. ஆ சரி.
ராமோஜி.
ராமோ
ஆமாம்மா, அப்படி இருந்தாலும் நான் யார், என்னுடைய பேர் என்ன சொல்ல வேண்டும்?
ஓய் சரி, யாரு என்ன சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டா?
ம்
அடியே திவ்ய பரிமளரா அம்மா ஜெகன்மோகனமுள்ள அம்மா சரஸ்வதி மாதி அடி நானே
ஐயா அவர் மாதிரியே இருக்குதான்.
அடி வைதா அம்மா கலைவாணி மாதி அடி நானே. அடியே மச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி அம்மா பால பருவமுள்ள சோழ குயில போல அடி பால பருவமுள்ள அடி சோழ குயில போல ஒரே என்னும் மாது. அண்ணா என்னுடைய பெயரை எடுத்து உரைத்தனே, உன் சேவலில் நுழைந்ததா என்ன?
ஓய் போய் ஆ கொஞ்சம் கூட தெரியல, சொன்னா தெரியும்.
ஏங்க
அப்படியே
அப்படித்தானா? ஆமா அம்மா, மச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி பால பருவம் உள்ள சோழ குயில போல.
ஓய் ஓய் ஆமா ரூபி ஆ ஆமா
அடியே நானோ சின்ன இடையழகி, நானோ சிரித்த முகத்தழகி.
மாட்டாத உங்களுக்கு வரிச்சு குதியாக்குது இப்ப.
என்னுடைய பேரோ ஆ
ம் ம் நான்லாம் கொடுக்க மாட்டேன். ஐயோ ஆயா
ஏய் என்னத்த
வாய் திறக்கறிய
ஏண்டா பெலாகா மாதிரி அவன் மாதிரி நினைக்கிறேன் நீ?
செல்லம் மாமன் சிரிக்கிட்டே உள்ள போயிட்டாரு.
அண்ணா என்னுடைய பேரோ யா மாமா, இதெல்லாம் நியாயமா?
போய் ஆ
சின்னத்துல ரெண்டு பேரும் இந்த காட்டுல உக்காந்துக்கிட்டு ஆடினீங்களா? அதான்.
என்ன?
ம் இங்க வா, இங்க வா மச்சான் சொல்றேன்.
ஆமாம்மா, நானோ கலைவான் என்று தெரிவிப்பார்கள்.
ஆ ஆ அடாது உங்களை கலைவாணி.
ஆமாடி.
அப்படி உங்களை கலைவாணியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தாய் தந்தைகள் யாரம்மா?
ஆமாம்மா, நான் எப்படி தெளித்தவள் தெரியுமா?
போய் போய் எப்படி பிறந்தீங்க சொல்லு பார்க்கலாம்.
சொல்ல வேண்டும் அல்லவா? அது இல தேவர் குடி தேவர் குடியே அடியே தேவாமிர்தை கடைந்தாரம்மா தோழி பெண்களா. தேவாதி தேவர்களே தேவர்களே அம்மா தேவாமிர்தை கடைந்தாரம்மா கடைந்தாரம்மா. அடி தேவாதி பாங்கி தேவர்களே பாங்கி தேவாமிர்த பாங்கி கடைந்தாரம்மா.
அம்மா போய் போய்.
அம்மா அப்படி இருந்தாலும் நான் எப்படி ஜெயித்தவன் தெரியுமா?
சரி, எப்படி எப்படிமா?
அடியே, அன்றொரு காலத்தில் அந்த தேவர்களும் அந்த அசுராதிகளும் ஒன்றாக கூடி மந்திரகிரி மலையை மத்தாகவும் ஆதிசேஷன் தங்கை என்னை கயிறாக வைத்து திருப்பாக்கல்லை தட்டி பாண்டமாக வைத்து அந்த சங்கனி தூணாக நிறுத்தி எங்கே அவங்க வந்தார்கள்?
போய் போய். ஆ சரி, ஆமா, ஆ சரி, ஆ ஆமா. எங்க?
திருப்பாக்கடலில்.
ஆடாள் திருப்பா கடல்.
ஆமா.
சரி, யாரு?
முதல் முதலாக யார் பிறந்தார்கள்? முதல் முதலாக மூதேவி ஜெயித்தாளாம்.
மூதேவி.
ஆமா.
அப்படின்னா யாரு?
ஒன்ன மாதிரி தான் நம்ம போய் படுத்துருப்பாரு.
என்ன மாதிரி? என்னை பார்த்தா என்னை பார்த்தா படுத்துங்கிற மாதிரி தெரியுது.
ஓஹோ. இரண்டாவதாக ஸ்ரீதேவி, மூன்றாவதாக லட்சுமி.
ஸ்ரீதேவி, லட்சுமி.
ஆமாம்மா.
ஓய் போய்.
அந்த அமரத்தில் கலைவாணி பிறந்து அறுபத்தி எட்டாயிரம் நாட்டிய பெண்கள் ஜெயித்தார்கள்.
ஆ சரி. ஓஹோ, அறுபத்தி எட்டாயிரம் நாட்டிய பெண்கள்.
ஆமா ஆமாடி.
சரி, இருந்தாலும் ஓய்
அப்படி பிறந்திருந்தாலும் அம்மா எனக்கு அது ஆகி போச்சுடி.
ஒரு டப்பா தண்ணி கிடைக்கல, ஆகி போச்சு.
என்ன ஏண்டா பெலாகா மௌரியா?
நீ
எங்க அவரு அவருன்னா ஏங்க?
என்னத்த இன்னைக்கெல்லாம் நான்லாம் கட்ட மாட்டேன் போ. ரெண்டே ரெண்டு தான் போட்டுருக்குறேன்.
ஆமாம்மா.
போய் யார் யாரு?
என்னை மாலையிட்ட மணவாளன், என்னை கைபிடித்த கண்ணாளன், என் ஆசை நாயகன் யார் தெரியுமா?
யாரம்மா? யாருங்கிறேன்.
ஆமாம்மா.
போய் ஆ
கற்புள்ள மாதல் எல்லாம் கணவனோட பேரு வாயால சொன்னா ஆயுசு பலம் கம்மியா போகுமா?
கற்புடைய பெண்கள், கற்புடைய பெண்கள் கணவனோட பேரை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
பத்தினி பெண்கள் புருஷனோட பேரை சொல்லக்கூடாது.
யாரும் சொல்ல மாட்டாங்கடி.
ஏகண்ணே, கற்புடைய பெண்கள் தானே கணவன் பேரை சொல்லக்கூடாது.
ஆமா.
ஆமா, நீ சொல்லாம சொன்ன
ஏடா மானகிட்ட நாதே பத்தி அப்படின்னு நினைக்கிறியா?
நான் என்ன தேவடியா? நான்
அடி மாலை நல்லா முடித்த அதோரே அடியே என் மன்னவோர பேரே சொல்வேன் தோழி பெண்ணே.
அண்ணா இது ஃப்ரீயாக எடுக்கிறீங்களா அமௌண்ட்டா?
அமௌண்ட்டு
அமௌண்ட்டா எவ்வளோ?
ஆயரூவா.
ஆயர்ரூவாயா?
டிவிலையும் போட்டுருவோம் உங்களுக்கு. இப்போ இது இது செல்லுலேயும் வந்துடும்.
செல்லில் வந்துடுமா? சரி சரி சரி, உங்கள் நம்பர் கொடுங்க. நாளைக்கு ஒரு ஆட்டம் இருக்குது. சரி சரி. இந்த மாதிரி சனி நல்லா இருக்குது, அதுதான் பார்த்து கேட்குறேன்.
இப்படி கிளியரன்ஸாக வரும்.
அவ்வளோ தூரம் தூரமாக இருக்குங்களா?
ம்.
சரி, இந்த இதுக்கிட்ட கெமிக்கல்ஸ் பிரிவு இருக்கு இல்லைங்களா?
ஒரு ஒரு காமில் வரைக்கும் வருவேன்.
அடியே என் தயாளவ பேரே
ஒரு
அதே தான் கொஞ்சம்தான்.
சொல்வேன் தோழி பெண்ணே.
அப்படியா?
அதுக்கு அதுக்கு எவ்வளோ தூரம்னா ரெண்டு கிலோமீட்டர்.
அங்கே.
யாரம்மா?
என்னை கைபிடித்த கண்ணால யார் தெரியுமா?
யார் யாரு யாரம்மா?
அம்மா அந்த பிரம்மதேவ மன்னனே என்னை மாலை முடித்தான்.
ஓய் ஓய். ஆடாட, யாரு? பிரம்மதேவர்.
ஆமா,
அப்படி பிரம்மதேவரை மாலையிட்டு ஏதாவது புலத்தர பாக்கியம்.
அது ஒன்னாட்ட ஆளு. எனக்கு அழகான ஒரு மகன்.
அட புத்திர பாக்கியமா?
ஆமா, வாயை திறந்தீனா நல்லா பேச.
ஆ, யாரு?
எனக்கு நாரதன் ஒரு மகன்.
நாரதர்.
ஆமா ஆமா.
அப்படியா? மாயா மறந்தே போயிட்டேன்.
என்னது மறந்து விட்டுட்டியா?
ஆ,
போய் எடுத்தாந்து குடிச்சு இப்படி சீக்கிரமா சாவு.
அட உங்க வீட்டுக்காரரு, உங்க வீட்டுக்காரரு, ஐயோ ஆயா, உங்க வீட்டுக்காரரு, ஐயோ
ஐயோ என்னாச்சு? ஏழு வாடிப்பா என்னடி ஆச்சு?
ஐயோ உங்க வீட்டுக்காரரு.
என்னடி ஆச்சு?
அங்க அங்க குட்ட வயக்காடாம், குட்ட வயக்காடாம்,
ஆமா
எனக்கு ஒரு குழந்தை அருவேச்சியம்மா. என்ன குண்டா வச்சு வேலை செஞ்சிருந்தா எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும், நான் குழந்தை நாரா ஜெயிச்சிருப்பேன்.
சரி. ஏடா மானங்க,
ஆயா ஆயா என் கோமாளி அக்கா கோச்சியாட்டே பாடுறேன்.
ஏங்க என்ன ஆச்சு?
அட உங்க வீட்டுக்காரர் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாராயா.
அப்படியா? போகலாமா?
போலாம் பாப்பா.